சனி அப்படின்னா தொழில்காரகன். ராகு அப்படின்னு வந்து சனியோடு சேரும்போது சனி ராகுன்றப்ப ராகுன்றது பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டங்கிறது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். அது உங்க கட்டுப்பாட்டை மீறி போயிட்டா நீங்க அதோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவீங்க. அது கண்டிப்பா உங்களை கடனை தள்ளிடும். இந்த சனி ராகு சனி கேது இது ரெண்டுமே ஒரு கர்மாவுடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறத உணர்ந்துட்டா நம்ம ரொம்ப கவனமா கான்சியஸா அந்த பட்ஜெட்டுக்குள்ள அந்த செய்ய வேண்டிய செலவுகளை செஞ்சு தேவையற்ற செலவுகளை நம்ம நிவர்த்தி பண்ணி நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். வணக்கம். சனி ராகு சனி கேது சேர்க்கை. சனி அப்படின்னா தொழில்காரகன். ராகு அப்படின்னு வந்து சனியோடு சேரும்போது அது ஒரு ஜாதகரை வந்து தான் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் பிரம்மாண்டமா செய்யணும், அதிக பொருட்செலவுல பண்ணணும், மற்றவர்களை விட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா மாடர்னைஸ்டா ரொம்ப பக்காவா செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அவர்களை வந்து அந்த தொழிலை வந்து அதிகமா இன்வெஸ்ட் பண்ணணும், மற்றவங்க முன்னாடி கொஞ்சம் அலங்காரமா காட்டிடணும் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்க அந்த அந்த எண்ணத்தை. அப்போ இந்த சனி ராகு சேர்க்கை உள்ளவர்கள் கண்டிப்பா தொழிலை பிரம்மாண்டமா பண்ணலாம், அது தப்பே இல்லை. ஏன்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப கவனமா செயல்படணும். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய கனவுகளும் இருக்கக்கூடிய பண அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுமே தவிர நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திட்டே இருக்கும்போது அது அந்த லாங் ரன்ல ஒரு கடன் தொழில போய் நீங்க சிக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுத்திடும். ஏன்னா இந்த சனி ராகுன்றப்ப ராகுன்றது பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டங்கிறது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். அது உங்க கட்டுப்பாட்டை மீறி போயிட்டா நீங்க அதோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவீங்க. அது கண்டிப்பா உங்களை கடனை தள்ளிடும். இந்த சனி ராகு சேர்க்கை உள்ளவர்கள் உங்களுடைய கனவுக்கு ஒரு கடிவாளம் கட்டிக்கணும். நம்ம இதான் செய்ய போறோம், இந்த பட்ஜெட் தான் செய்ய போறோம், இதை தாண்டி நம்ம பண்ணக்கூடாது, இதுல என்னெல்லாம் பிரம்மாண்டம் பண்ணலாம், இதுல எவ்வளோலாம் மக்களை வந்து கவர்ந்து நம்ம வந்து தொழிலை வந்து பிரம்மாண்டப்படுத்தலான்றதை மட்டும் நீங்க திங்க் பண்ணணுமே தவிர இந்த பட்ஜெட்டை மீறி போகக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த சனி ராகு சேர்க்கை என்பது ஒரு கர்மா என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிச்சயமா உங்களை அறியாமலே நீங்க அதிக செலவு செஞ்சு அதில் மாட்டிக்க கூடாது. அப்ப இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னா இந்த கிரகச்சேர்க்கையை வந்து நீங்க புற்று வழிபாடு, பாம்பு நாகம் சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு இதெல்லாம் செஞ்சு இந்த சனி ராகு சேர்க்கை உள்ளவர்கள் நாகத்தை வழிபட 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 இந்த ராகு கொடுக்கக்கூடிய அந்த கர்மாவிலிருந்து வெளிவந்து நீங்க சனி ராகு சேர்க்கை இருக்கும் போதும் சிறப்பாக தொழில் சேர்ந்து ஜெயிக்க முடியும். அதுவே சனி கேது அப்படியே ஆப்போசிட். அதை ஒரு தொழில் நல்லபடியாக நடக்கிறதுக்கு தேவையான செலவை கூட செய்யாம சிக்கனமா செய்யறேன் சிக்கனமா செய்யறேன்னு அந்த தொழிலுக்கு செய்ய வேண்டிய செலவையே செய்யாம அதன் மூலமா தோத்து போயிடுறது. அளவுக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி அளவுக்கு அதிகமா தேவையற்ற செலவுல செஞ்சாலும் தோப்போம். செய்ய வேண்டிய செலவை செய்யாம விட்டாலும் கண்டிப்பாக அது வெற்றி அடையாது. அப்ப இந்த சனி கேது சேர்க்கை உள்ளவர்கள் கஞ்சத்தனமாகவோ இல்லை ஒரு பிளானிங் இல்லாம அது கொடுக்க வேண்டிய செலவை செய்யாமலும் தோற்று போக அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப இதிலும் தப்பிக்க அவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாட்டை சனிக்கிழமைகளை செய்ய செய்ய நிச்சயமா அவங்க இந்த சனி கேது சேர்க்கை இருந்தாலும் அவர்கள் தொழிலில் ஜெயிக்க முடியும். இந்த சனி ராகு சனி கேது இது ரெண்டுமே ஒரு கர்மாவுடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறத உணர்ந்துட்டா நம்ம ரொம்ப கவனமா கான்சியஸா அந்த பட்ஜெட்டுக்குள்ள அந்த செய்ய வேண்டிய செலவுகளை செஞ்சு தேவையற்ற செலவுகளை நம்ம நிவர்த்தி பண்ணி நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். கண்டிப்பா சனி ராகு சனி கேது சேர்க்கையில ஜெயிப்பதற்கு முதல் வழி பட்ஜெட்டுக்குள்ள நம்ம தொழில் இருக்கணும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நன்றி.